திமுக அரசு ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டுகளாகியும் நீட் தேர்வை இன்னும் ரத்து செய்யவில்லை என அதிமுக வேட்பாளர் அசோகன் விமர்சித்துள்ளார். தருமபுரி தொகுதி அதிமுக வேட்பாளர் அசோகன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அள்ளியூர், பாடி, செக்கோடி ஆகிய பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், அதிமுக ஆட்சி நடைமுறைப்படுத்திய 7.5% உள் ஒதுக்கீட்டின் மூலம் ஏழை மாணவர்களின் மருத்துவ கனவு நனவாகியுள்ளதாக தெரிவித்தார். ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என கூறிய திமுக இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார்.
அண்ணன் எடப்பாடியார் வந்து 7.5% உள் ஒதுக்கீடு கொடுத்து என்ன மாதிரி டாக்டர் ஆகணும்னு கனவு கொண்டவனோட கனவை நினைவாக்கியவர் அண்ணன் எடப்பாடியார் தான். அதே மாதிரி இந்த எய்ம்ஸ் மதுரையில அவங்களால ஒரு காலேஜ் கூட இன்ன வரையும் கட்ட முடியல. இந்த வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு, இப்பவும் கட்ட முடியல. ஆனா அண்ணன் எடப்பாடியார் ஒரே வருஷத்துல 11 மெடிக்கல் காலேஜ் கட்டி நம்ம பசங்களுக்கு அந்த நீட் எக்ஸாம் மூலியமா போறவங்களுக்கு 7.5% மூலியமா நிறைய சீட்டு கிடைக்கணும்ட்டு பண்ண தலைவர் அண்ணன் எடப்பாடியார்.